இரண்டாம் இடைப்பருவ தேர்வு 10ஆம் வகுப்பு. இப்போ இதில் இருக்கிற ஒன் வேர்டை முதல்ல பார்க்கலாம். திருச்சிராப்பள்ளி சுதந்திர பிரகடனத்தை வெளியிட்டவர் யார்? மருது சகோதரர்கள். ஆ. ரெண்டாவது, வங்க பிரிவினை எந்த நாளில் நடைமுறைக்கு வந்தது? 1905 அக்டோபர் 16. அதுக்கடுத்து தவறான கூற்றை தேர்வு செய். பாளையக்காரர் முறை காகதிய பேரரசின் நடைமுறையில் இருந்தது. ரெண்டாவது பாயிண்ட் வந்து கான் சாஹிப்பின் இறப்பிற்கு பின் பூலித்தேவர் நெற்கட்டும் செவலை 1764இல் மீண்டும் கைப்பற்றினார். இது ரெண்டுமே கரெக்டு. மூணாவதாக வர ஈ தான் வந்து தப்பு. ஒண்டி வீரன் கட்டபொம்மன் படை பிரிவுகளில் ஒன்றை தலைமை ஏற்று வழி நடத்தினார். ஒண்டி வீரன் வந்து பூலித்தேவர் படைப்பிரிவில் ஒன்றினை தலைமை ஏற்று நடத்தினார். அதனால் இது கட்டபொம்மன் இருக்குது. இதுதான் வந்து தப்பான ஆன்சர். அதுக்கடுத்து நாலாவது கரெக்டான ஆன்சர் தான் இ. பூலித்தேவர் ஹைதர் அலி மற்றும் பிரெஞ்சுக்காரர்களின் உதவியை பெற முயன்றார். இதுவும் கரெக்டு. அப்போ இ மட்டும்தான் தப்பான ஆன்சர். 4, தமிழ்நாட்டில் உள்ள மிக உயரமான சிகரம் தொட்டபெட்டா. தென்னிந்தியாவின் மிக உயரமான சிகரம் ஆனைமுடி. தமிழ்நாட்டின் மிக அதிக மழை பெறும் பகுதி மவுண்ட் சிராம். இல்லை, அது இந்தியாவில் சின்ன கல்லாறு தான் வந்து தமிழ்நாட்டில். நமது வெளியுறவு கொள்கையுடன் தொடர்பு இல்லாதது எது? இதுதான் வந்து தொடர்பு இல்லாதது. காலனி ஆதிக்கம், உலக ஒத்துழைப்பு, உலக அமைதி, இன சமத்துவம் இதெல்லாம் வந்து வெளியுறவு கொள்கையுடன் தொடர்பு உடையது. காலனித்துவம் வந்து தொடர்பு இல்லாதது. ஏழாவது கொஷின், ஒரே மாதிரியான வரி ஒரு நாடு என்பதை எந்த வரி உறுதிப்படுத்துகிறது? பண்டங்கள் மற்றும் பணிகள் வரி, GST தான். ஒரு வெறும் 7 கொஷின் இருக்குன்னா இது வந்து மிட்டேம், அதனால் ஒன் வேர்டு 7 தான் இருக்குது, 14 இல்லை. 2 மார்க்கு, திருச்சிராப்பள்ளி பிரகடனத்தின் முக்கிய கூறுகளை தருக. முழுமையான சுயராஜ்யம் என்றால் என்ன?
தமிழ்நாட்டின் முக்கிய தீவுகளை குறிப்பிடுக. பேரிடர் அபாய நேர்வு வரையறை. சார்க் உறுப்பு நாடுகளை பட்டியலிடுக. வளர்வித வரி என்றால் என்ன? வளங்கள் சுரண்டப்படுவது. செல்வ சுரண்டல் பற்றி தங்களின் கருத்து என்ன? நான் நேற்று அப்லோட் பண்ண வீடியோவில் தமிழ்நாட்டின் முக்கிய தீவு இருந்தது, சார்க் உறுப்பு நாடு இருந்தது, வளங்கள் சுரண்டப்படுவது இருந்தது. இதில் முழுமையான சுயராஜ்யம் இதெல்லாம் வந்து இப்போது இந்த கொஷின்களோட ஆன்சரை பார்க்கலாம். ஆறாவது பாடத்தில் இருக்குது, வரலாறில் ஆறாவது பாடத்தில் பிரிட்டிஷாருக்கு எதிராக மண்டல ஜாதி சமய இன வேறுபாடுகளை கடந்து நிற்பதற்காக முதலில் விடுக்கப்பட்ட அறைகூவலே 1801ஆம் ஆண்டின் பேரறிக்கையாகும். இது ஆங்கிலேயருக்கு எதிராக செயல்பட விழைந்த தமிழக பாளையக்காரர்கள் பலரும் ஒன்று திரண்டனர். இன்னொரு பாயிண்ட்டு கூட நீங்கள் சேர்த்து கூட எழுதலாம். புக்கு வச்சுருக்கிறவங்க இந்த அளவுக்கு படித்து இந்த கொஷினை தெரிஞ்சுக்குங்க. பாருங்கள், பாயிண்ட் பாயிண்ட்டாக கொடுத்துருக்குறாங்க. இது 1801இல் மருது சகோதரர்களால் வெளியிடப்பட்டது. இது ஆங்கிலேயருக்கு எதிராக அனைத்து ஜாதி மத இனத்தினரையும் ஒன்றாக இணைத்தது. இந்த அறிக்கை தமிழக பாளையக்காரர்களை ஒன்று சேர்த்தது. இதே தான் வந்து புக்கில் சொல்லியிருக்கிறாங்க. இதில் வந்து பாயிண்ட் பாயிண்ட்டாக கொடுத்துருக்குறாங்க, வேறு எதுவும் இல்லை. இதுக்கு அதுக்கும் வித்தியாசம். அது கொஷின், முழுமையான சுயராஜ்யம் என்றால் என்ன? புக்கில் வந்து இங்கே பாருங்கள், சுயராஜ்யம் அல்லது தன்னாட்சி அடைவதே தீவிரவாத தன்மை கொண்ட தலைவர்களின் பொது குறிக்கோள்களில் ஒன்றாக இருந்தது. எனினும் சுயராஜ்யம் என்ற வார்த்தையின் பொருளில் தலைவர்கள் வேறுபட்டனர். திலகரை பொறுத்தவரை சுயராஜ்யம் என்பது முழுமையான தன்னாட்சி மற்றும் அந்நிய ஆட்சியிலிருந்து முழுமையான விடுதலை பெறுவதாக இருந்தது. இந்த பாயிண்ட்டு தான் வந்து இந்த கொஷினுக்கு ரொம்ப முக்கியம். ஏழாவது பாடத்தில் இருக்குது இந்த கொஷின்னு. இந்த கொஷின் வந்து புக்கின் 3 கொஷின் இருக்குது. இந்த சைடில் 2 கொஷின் இருக்குது. 2 மார்க்கில் அந்த கொஷின் கிடையாது. அப்போனா அது வந்து புக்கின். இல்லை தமிழ்நாட்டின் முக்கிய தீவுகளை குறிப்பிடுக. இப்போ ஒரு ஒன் வேர்டு இந்த கொஷின் பேப்பரில் வந்தது. அதில் இதுக்கு ஆன்சர் பாருங்கள். வால்பாறைக்கு அருகில் உள்ள சின்ன கல்லார் தமிழ்நாட்டின் மிக அதிக மழை பெறும் பகுதியாகும். இந்தியாவின் 3வது அதிக மழை பெறும் பகுதியாகவும் உள்ளது. இதில் இருக்குது பாருங்கள், தமிழ்நாட்டின் தீவு கூட்டங்கள்.
தமிழ்நாட்டின் முக்கிய தீவுகளை குறிப்பிடுக. பாம்பன், முயல் தீவு, குருசடை, நல்லதண்ணி தீவு, புள்ளிவாசல், ஸ்ரீரங்கம், உப்புத்தண்ணி தீவு, தீவுத்திடல், காட்டுப்பள்ளி தீவு, குவிப்பில் தீவு மற்றும் விவேகானந்தர் நினைவு பாறை ஆகியன தமிழ்நாட்டில் உள்ள முக்கிய தீவுகளாகும். இதுதான் வந்து அந்த கொஷினுக்கு ஆன்சர். கொஷின் வந்து புவியியலில் ஆறாவது பாடத்தில் இருக்குது. இந்த பாடத்துலேருந்து நிறைய கொஷின் வந்து அடிக்கடி கேட்குறாங்க. இந்த பாடத்தில் இருக்கிற 2 மார்க்கை ஓரளவுக்கு படிச்சுக்குங்க. கொஷினும் பேரிடர் அபாய நேர்வு வரையறை, இதுவும் வந்து இதே பாடத்தில் தான், புவியியல் ஆறாவது பாடத்தில் இருக்குது அந்த கொஷின். இதிலிருந்து குறைப்பதாகும். இது வரலும் அந்த கொஷினுக்கு ஆன்சர் படித்தா போதும். சார்க் உறுப்பு நாடுகளை பட்டியலிடுக. இதுதான் வந்து சார்க் உறுப்பு நாடு. இதில் வந்து இந்தியாவை மாற்றிட்டு சீனாவை எழுதணும்னா இந்தியாவோட அண்டை நாடுகளுக்கு 2 கொஷினுக்கு ஒரே ஆன்சர் ஆகிடும். மியான்மரும் சேர்த்து எழுதலாம் இதில். இது குடிமியலில் நாலாவது பாடம் வந்து வளர்வித வரி என்றால் என்ன? வந்து பொருளியலில் நாலாவது பாடம். என் புக்கில் இந்த பேஜெல்லாம் இல்லை. அரசாங்கமும் வரிகளும், வளர்வித வரி பாருங்கள். இதுதான் அதுக்கு ஆன்சர். வளர்வித வரி விதிப்பு முறையில் வரியின் அடிப்படை தளம் அதிகரிக்கும் போது வரி விகிதமும் அதிகரிக்கிறது. வளர்வித வரியை பொறுத்தவரையில் வருமானம் அதிகரிக்கும் போது வரி விகிதமும் அதிகரிக்கிறது. இது வந்து ஈஸியான கொஷினாக தான் இருக்குது. இதை வந்து புரிஞ்சிக்கினா ஈஸியாக எழுதலாம். வருமானம் அதிகரிக்கும் போது வரி விகிதமும் அதிகரிக்கும். ஆமாம், நம்ம வந்து நம்ம வருமானத்துக்கு ஏற்றாப்புல தான் வரி கட்டுவோம். இப்போ எடுத்துக்காட்டுக்கு 50,000 வருமானம் வந்தால் அதுக்கு ஏற்றாப்புல வரி, 1,00,000 வருமானம் வந்தால் அதுக்கு ஏற்றாப்புல வரி கட்டுவோம். அந்த அடிப்படையில் தான் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. வளர்வித வரியை பொறுத்தவரையில் வருமானம் அதிகரிக்கும் போது வரி விகிதமும் அதிகரிக்கிறது. இந்த கொஷின் நேற்று கூட என்னோட ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன். வளங்கள் சுரண்டப்படுவது, செல்வ சுரண்டல் பற்றி தங்களின் கருத்து என்ன? இது வந்து வரலாறு இந்த கொஷின்.